பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தம்முடைய மன விருப்பத்தின்படி அருள் செய்து ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவார். சங்கீதம் 20ல 5வது வசனத்துல இதை தெளிவா சொல்லி இருக்கிறார். இன்றைய தினத்துல நமக்கெல்லாம் ஒரு மன ரெஃப்ரெஷுக்காக போனோம் அப்படின்னா நேர கடற்கரை தான் போவோம். நான் அதனால்தான் உங்க மன விருப்பம் அவ்வளவு சந்தோஷமா இருக்கணும்னா அப்படி கடற்கரை கூட்டிட்டு வந்திருக்கேன் உங்களை. நாங்க நிக்கிறது முட்டம் பகுதி. இந்த பகுதியில உங்களோடு கர்த்தர் சொன்ன வார்த்தை, உங்களுடைய மன விருப்பத்தின்படி இதமான ஒரு சூழ்நிலைகள் சந்திப்பீங்க. இது கர்த்தருடைய வார்த்தை. அப்ப என் மன விருப்பம், உங்களுக்கு மன இதுல நிறைய விருப்பம் இருக்கும். புதிய வருமானம் வேணும், பெரிய வீடு கட்டணும், இதெல்லாம் உலக ஆசீர்வாதங்கள். மேலான ஆசீர்வாதம் ஒண்ணு இருக்கு, ஆண்டவரோடு நான் வாழ வேண்டும், அது கட்டாயம் நடக்கும். ஆனா ஆண்டவருடைய வருகை வரை பேதுருட்ட சொல்லுவார், இந்த உலகத்துல 100 மடங்கு வாங்கிக்கடா மகனே. அவன் விருப்பப்பட்டு கேட்கிறான், ஆண்டவரே நான் உங்க கூட நடந்தேனே, எனக்கு என்ன கிடைக்கும்? பாருங்க, ஷேபா தேச ராஜஸ்திரீ சாலமோனை பார்க்க போறான். 1 ராஜாக்கள் 10வது அதிகாரம் தெளிவா வாசித்து பாருங்க. 3வது வசனத்துல சொல்லியிருப்பாங்க, அவள் விருப்பப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் விடுவித்தான். நிறைய சிக்கல் இருக்கும். இதுவரை பல சிக்கல்ல நீங்க சந்தித்திருப்பீங்க. நீங்க நினைத்தது ஒண்ணுமே நடக்காம இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு சொல்லுகிறார், விடை கிடைக்காததுக்கு விடை கிடைக்கும். கோர்ட்ல கேஸ், அதுக்கு விடுதலை கிடைக்கும். இதுவரையிலும் சிக்கல் நிறைந்ததுக்கு ஒரு பெரிய விடுதலையை கட்டளையிடுவார். ப்ரொமோஷன் தடைப்பட்டிருக்கும், விடுதலை கட்டளையிடுவார். அதுக்கு மேல 13வது வசனத்துல சொல்லுவார், அவள் விருப்பப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் சாலொமோன் அவனுக்கு கொடுத்தான். மகிழ்ச்சியோடு பரிவாரங்களோடு கடந்து வந்தாள். நான் சொல்றேன், இன்றைய தினத்துல நீங்க கேட்கிற நீங்க புதிய வருஷத்துக்குள்ள பரிவாரங்களோடு கடந்திருப்பீங்க. விசுவாசிங்க. சாலமோன் இயேசுவுக்கு ஒப்புமை, ஷேபா தேச ராஜஸ்திரீ நீங்களும் நானும். அப்போ ஆண்டவர்கிட்ட போய் ஷேபா தேச ராஜஸ்திரீ கேட்டது போல நம்ம கேட்கிறோம், கர்த்தர் கொடுப்பார். நீ விருப்பப்பட்டு என்ன கேட்டாலும் கொடுப்பார். கானானிய பெண் தன் மகளுக்கு சுகத்தை கேட்ட போது ஆண்டவர் சொன்னார்ல, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கிடவது. நானும் அப்படிதான் சொல்றேன், நீங்க விரும்புகிறபடி கர்த்தர் உங்களுக்கு எல்லா நன்மையும் கொடுத்து நிறைவான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார் என்று வாழ்த்துகிறேன். இதே போல மகிழ்ச்சி தங்கும். ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, அருமையான நாளிற்காக ஜெபிக்கிறோம். துதிகன மகிமையில உமக்கே செலுத்துகிறோம். விருப்பப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் கர்த்தர் கட்டளையிட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் நல்ல பிதாவே, ஆமென்.